Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து வெஜ் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி எடுத்துக்கலாம். அரிசியை வந்து நல்லா கழுகிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கழுகி ஊற வச்சுருங்க. நான் வந்து ஒரு அஞ்சு பேர்த்துக்கு செய்யணும், அந்தளவுக்கு நான் எடுத்திருக்கேன் அரிசியை. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து தண்ணி வந்து நீங்கள் நார்மலாக என்ன எவ்வளோ தண்ணி அளவில் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசிக்கு ஊற வச்சுக்கோங்க. நான் எஸ்எஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து அளவு சரியாக இருக்கும். ஸோ அந்த தண்ணியை அளந்து ஊற்றி அரிசியை ஊற வச்சாச்சு. இப்போ என்னை குக்கரை சூடுபடுத்திட்டு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா காய்ச்சதுக்கப்புறமா எண்ணெய் வந்து நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பிரிஞ்சியில் ரெண்டு பட்டை, ஒரு ஸ்டாரு, ஒரு ஏலக்காய், ரெண்டு அனீஸு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மேஷு, நாலு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து விட்டுடலாம். அப்போ தான் நல்லா வாசனையும் நல்லா வந்து அந்த வாசனை சுவையெல்லாம் அந்த எண்ணெயில் வந்து நல்லா இறங்கும். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கு வறுத்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கருஞ்சீரகம், கால் டீஸ்பூன் கசகசா இதை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாலு பெரிய வெங்காயம், இது வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கும் அளவில் சொல்லணும். நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதங்கி வரும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு பச்சை மிளகா, ஒரு மூட்டை மூட்டை மிளகான்னு சொல்லுவாங்க, அதையும் சேர்த்துருக்கேன். அது வந்து சுவை. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மூட்டை மிளகாங்கிறது வந்து ஒரு சுவையும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கேரட், உங்களுக்கு காய்கறி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பட்டாணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பட்டாணி வந்து இரநூறு கிராம் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டாணி வந்து நான் நைட்டே ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். அது நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி கிடைச்சாலும் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். சோயா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் இந்த டைம்லேயே சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி வந்து நல்லா முழுமையாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ மூடி போட்டு நம்ம வதக்கும் போது தக்காளி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா வந்து சேர்த்துடலாம். இப்போ பிரியாணி மசாலா வந்து ஒரு டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இந்த டைமில் புதினா தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட புதினா தழை இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. புதினா சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். புதினா தழை வந்து ஒரு கைப்பிடி சேர்க்குறீங்கன்னா கொத்தமல்லி தழை ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரிசி ஊற வச்சுருக்க தண்ணியை வந்து இப்போ சேர்த்துடலாம். நம்ம அளவு தண்ணி தான் அளந்து ஊற்றி ஊற வச்சுருந்தோம். அதனால் அந்த தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு இப்போ இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குறைவாக இருந்தால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா வந்து அரிசி சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துடலாம். நமக்கு அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊற வச்சு செய்யும்போது அதே மாதிரி சீக்கிரமாக வெந்து வரும், சோறும் நல்லா காணும். அதுக்காக நம்ம ஊற வச்சு செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கொதி வந்துச்சு. அரிசி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் மட்டும் விட்டுட்டா போதும், சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம கொதிக்க வச்சுட்டு தான் நம்ம குக்கர் மூடி போட போகிறோம். அதனால் ரெண்டு விசில் வச்சா சரியாக இருக்கும், அடி பிடிக்காது, தண்ணியும் சரியாக இருக்கும்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா வெஜ் பிரியாணி வந்து ரெடி. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.